தங்கச்சி பாத்தியா, இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே விநாயகர் சதுர்த்திய எவ்வளவு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. அக்கா என்னக்கா பண்றது, ஒரு நாள் கடைய போடலன்னா நம்ம பாடு எப்படிக்கா? நம்மளும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் விநாயகர் சதுர்த்திய செய்யணும்னு. ஆனா கையில பணம் இல்லாததுனால எதுவுமே செய்ய முடியல. சரி தங்கச்சி, நீ கவலைப்படாத, நம்மளுக்கும் ஒரு காலம் வந்தே வரும். அந்த நாள் எப்ப வரும்னு தான்க்கா காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா வரும் தங்கச்சி. முதல்ல நீ போய் இட்லிக்கு தேவையான சட்னி அரை, நான் போய் என் வேலையை பாக்குறேன். இப்படி ஹரிதா உள்ள போய் டிஃபனுக்கு தேவையான சட்னியை பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி ரெண்டு மணி நேரம் ஆனாலும் எந்த ஒரு கஸ்டமரும் ஹோட்டலுக்கிட்ட வரவே இல்ல. என்னடி இது, நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், யாருமே ஹோட்டலுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே புரியலையே. ஆமாங்க்கா, நானும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இன்னைக்கும் நம்மளுக்கு நஷ்டம் தானா? ஆமா தங்கச்சி. சரி இரு, யாராவது வராங்களான்னு பாக்கலாம். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. யாருமே வராததுனால ரெண்டு பேரும், ஹரிதா வாடி வீட்டுக்கு போலாம், இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்கிறது? ஆமாக்கா வாக்கா கிளம்பலாம். அக்கா இன்னைக்கு ஒரு இடத்துல விநாயகனை விட போறாங்க, அங்க பிரசாதம் கொடுப்பாங்கல்ல, அதுக்குதான் ஜனங்க போயிருப்பாங்க. அட ஆமாண்டி, இத பத்தி நான் யோசிக்கவே இல்ல பாரு. நீ சொன்ன மாதிரி ஜனங்க சாப்பிட அங்க போயிருப்பாங்க. அங்க சாப்பாடு இருக்கும்போது எதுக்காக இங்க வராங்க? ஆமாங்கா, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியாவை செஞ்சே ஆகணும். சரி ஹரிதா, கடையை மூடிக்கிட்டு வீட்டுக்கு போலாம் வா. சரிக்கா வா போலாம். போகும்போது நம்ம வீதியில பெரிய விநாயகனை உட்கார வச்சிருக்காங்கல்ல, அங்க போயிட்டு போலாம். சரிடி போயிட்டு போலாம் வா அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வரும்போது வீதியில உட்கார வச்சிருக்கிற விநாயகர்கிட்ட வந்து பார்த்தாங்க. அக்கா இங்க பாரு, இந்த சிலை எவ்வளவு பெருசா இருக்கு, ரொம்ப பெருசா பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல, ரொம்ப நல்லா செஞ்சிருக்காங்க. சரி வாக்கா நம்ம போய் சாமிய கையெடுத்து கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அங்க வந்து சாமிய கையெடுத்து கும்பிட்டாங்க. கடவுளே, எங்க வியாபாரத்துல எங்களுக்கு நல்ல லாபமும் வரல, எங்க ஹோட்டல் கூட நல்லபடியா நடக்கவே மாட்டேங்குது. உங்களோட அருளால எங்க ஹோட்டல் நல்லபடியா நடக்க நீங்க தான் வழி காட்டணும். விநாயகரே, எங்களுக்கு வியாபாரம் இல்லைன்னு அக்கா ரொம்ப கவலைப்படுறா, நீ தான் ஒரு வழிய காட்டணும். எங்க வியாபாரம் எப்பவுமே ரொம்ப நல்லா நடக்கணும்னு நீங்க தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. அக்கா எல்லாம் சரி இருந்திருந்தா நம்மளும் விநாயகரோட விக்கிரகத்தை வச்சிருக்கலாம். என்ன பண்றது ஹரிதா, அந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு இல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சந்திரிகா சாப்பிடாம அதை பத்தியே யோசிச்சா. தங்கச்சி, விநாயகனை தண்ணியில விடும்போது கோயில்ல ஒரு பிரசாதத்தை செஞ்சு கொடுப்பாங்கல்ல? ஆமாங்கா, ஆனா நீ என்ன சொல்றேன்னு புரியல. அந்த பிரசாதத்தை நம்மளே செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் லாபம் வரும்ல, அதனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அக்கா பரவாயில்லக்கா, நீ ரொம்ப நல்லா யோசிக்கிற. ஆனா அந்த ஆர்டரை நம்மளுக்கு கொடுப்பாங்களா?
அக்கா சரிக்கா, ட்ரை பண்ணி பார்த்துட்டா போச்சு. சரி ஹரிதா, இன்னைக்கு இருக்கட்டும், நாளைக்கு காலையிலே சீக்கிரமா போய் ஊரு பெரிய மனுஷங்கிட்ட பேசி பார்க்கலாம், ஆர்டர் கொடுத்தா செய்யலாம். இப்படி அதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தூங்குனாங்க. மறுநாள் காலையிலேயாச்சு. அக்கா தங்கச்சிங்க சீக்கிரமா எந்திரிச்சு ஊர் தலைவனை பாக்குறதுக்காக வந்தாங்க. ஐயா, நல்லா இருக்கீங்களாமா? உங்க டிஃபன் கடை எப்படி போகுது? ஐயா, நாங்க என்னன்னு சொல்லுவோம், யாருமே எங்க கடைகிட்ட வரவே மாட்டேங்கிறாங்க ஐயா. விநாயகனை தண்ணில விடுற நேரம் நிறைய ஜனங்க கோயிலுக்கு பிரசாதம் சாப்பிடதான் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த பிரசாதம் செய்யற ஆர்டரை எங்களுக்கே கொடுத்துட்டா நல்லா செய்வோம். எல்லா ஜனங்களுக்கும் பிரசாதத்தை நாங்களே செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? நம்ம ஊருக்குள்ள நிறைய இடத்துல விநாயகனை உட்கார வச்சிருக்காங்கல்ல, அங்கிட்ட ஆர்டர் எல்லாம் எங்களுக்கே கொடுத்தா ரொம்ப நல்லா செஞ்சு கொடுக்குறோம். சரி சரி, பரவாயில்லையே உங்க யோசனை, நீங்க கேட்ட மாதிரியே நாங்க செஞ்சு கொடுக்கறோம். அம்மா, அன்னைக்கு பூஜைக்கு நிறைய பேர் வருவாங்க, அவ்வளோ பேருக்கு சமைக்கணும், கஷ்டமா இருக்காதா? ஐயா, எங்க சமையல் கை ருசி என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி கேட்கலாமா? ஆமா பெரிய ஐயா, நாங்க ரொம்ப நல்லா செய்வோம், எங்களுக்கும் ஒரு அவகாசத்தை கொடுத்து பாருங்க. சரி சரி, இந்த தடவை நீங்க இவ்வளோ தூரம் சொல்றதுனால நானும் ஒத்துக்கிறேன். இந்த தடவை பிரசாதம் உங்களுக்கு தான். ஆனா பிரசாதத்தை மட்டும் ரொம்ப கவனமா செய்யணும். ஐயா கண்டிப்பாங்க ஐயா, எங்க கைருசி என்னன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நாங்க நீங்க நினைச்ச மாதிரி கண்டிப்பா செஞ்சு தரோம். உங்க நம்பிக்கை தான் எங்களோட தொழிலு. இப்படி ஊர் பெரிய மனுஷன் அக்கா தங்கச்சிக்கு ஆர்டர் கொடுத்தாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கூட ஆர்டரை செய்யலான்னு முடிவெடுத்தாங்க. அக்கா, இந்த தடவை பிரசாதத்தை நம்ம நல்லா ருசியா செஞ்சு கொடுத்தா இன்னும் ஆர்டர் நிறைய வரும்க்கா. தங்கச்சி, ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு நம்ம திறமை நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நம்ம இந்த வியாபாரத்தை ரொம்ப நல்லா நடத்த முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பூஜைக்கு தேவையான எல்லா பிரசாத பொருளுங்களையும் வாங்கிட்டு வந்தாங்க. வெல்லம், பருப்பு, சர்க்கரை, மைதா மாவு, நெய் அப்படின்னு பிரசாதத்துக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிட்டு வந்தாங்க. அக்கா, உனக்கு துணையா நான் எப்பவுமே இருப்பேன். நான் புளியோகரை செய்யறேன். ஆமா தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா எந்த வேலையா இருந்தாலும் ஈஸியா செஞ்சிடலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா லட்டுவை செஞ்சாங்க. இப்படி எல்லா பிரசாதத்தை செஞ்சு சாமி முன்னாடி கொண்டு போய் வச்சாங்க. சந்திரிகா, ஹரிதா, பரவாயில்லம்மா, குறைஞ்ச நேரத்துல நல்லபடியா பிரசாதத்தை செஞ்சு கொடுத்துட்டீங்க. இது மொத ஆர்டர் ஆனதுனால குறைவான காசு கொடுக்கறேன். இன்னும் இந்த ஊர்ல நிறைய கணபதிய தண்ணில விடணும்ல, அந்த ஆர்டரும் உங்களுக்கே கொடுக்கறேன். சரிங்க ஐயா. ஹரிதா சந்திரிகா செஞ்ச பிரசாதத்தை சாப்பிட்டு எல்லா ஜனங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லா ஆர்டரையும் அவங்களுக்கே கொடுக்கணும்னு முடிவெடுத்தாங்க. இப்படி ஒன்பதாவது நாள் வந்தது. ஒரு சின்ன பையன் கையில காசு எடுத்துக்கிட்டு சந்திரிகா அவங்க வீட்டுக்கிட்ட வந்தான்.
அக்கா, இந்த ஊருக்குள்ள விநாயகரை தண்ணில விடும்போது நீங்க தான் எல்லாருக்கும் பிரசாதத்தை செஞ்சு கொடுக்கறீங்களா? நீங்க ரொம்ப நல்லா பிரசாதம் செய்றீங்கன்னு சொன்னாங்க. எனக்கும் பிரசாதம் வேணும். கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன்ப்பா. ஆமா, எத்தனை பேருக்கு பிரசாதம் செய்யணும்? அக்கா, இந்த ஊரு ஜனங்க எல்லாருக்கும் செய்யணும். அப்படியா? அதுக்கு நிறைய பணம் செலவாகும். அக்கா, காசை கொண்டு வந்திருக்கேன் அப்படி நம்ம கையில இருக்கிற முப்பது ரூபாவை கையில கொடுத்தான். இங்க பாருப்பா, இந்த பணம் எல்லாம் பத்தாது, நிறைய பணம் வேணும், நிறைய காசு செலவாகும்ல அப்படின்னு சந்திரிகா சொன்ன உடனே அந்த பையன் அங்கேயே உக்காந்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான். அக்கா, நம்ம வீட்டுக்காக நம்ம கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த பையன் கேட்ட மாதிரி அந்த காசுலயே பிரசாதத்தை செஞ்சு கொடுத்துருங்க. சரி தங்கச்சி, நீயே சொன்னதுக்கு அப்புறம் நான் செஞ்சு கொடுக்காம இருப்பேனா அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்காக வச்சிருந்த காசுல ஊரு ஜனங்களுக்காக பிரசாதத்தை செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி கணபதிய தண்ணியில விட்டாங்க. அவங்க வீதியில இருக்கிற விநாயகனை தவிர எல்லா விநாயகனையும் தண்ணியில விட்டாங்க. அக்கா, நம்ம வீதியில இருக்கிற விநாயகனை இன்னைக்குதான் தண்ணியில விட போறாங்க. நம்ம சாமிக்கு பிரசாதம் செய்யணும், தேங்காய் உடைக்கணும். ஆமா தங்கச்சி, அந்த ஆர்டர் கூட நம்மளுக்கு தான் வந்திருக்கு. நம்ம ரொம்ப நல்லா செஞ்சு கொடுக்கணும், சீக்கிரமா எல்லாருக்கும் பிரசாதத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நல்லபடியா பிரசாதத்தை செஞ்சு கணபதிய தண்ணியில விட பார்த்தாங்க. இப்படி தார தப்பட்டியோட விநாயகன் வீதியில வந்தான். தங்கச்சி, விநாயகர் நம்ம வீட்டு முன்னாடி வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே தங்கச்சி பூ தேங்காய் எல்லாம் எடுத்துக்கிட்டு அக்கா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. சந்திரிகாவும் பூஜை பண்ணிட்டு புரோகிதர் கொடுத்தாரு அப்படின்னு மஞ்சள் குங்குமம் பிரசாதத்தை பூவும் சேர்த்து வீட்டுக்கு கொண்டு வந்தா. தங்கச்சி, இதுல பூ இருக்கு, இந்த பூவை வாசப்படியில கட்டிடு. சரிக்கா அப்படின்னு சொல்லி ஹரிதா பூவை கட்ட வந்தா. அந்த நேரம் பார்த்து அந்த பூல இருந்து ஒரு ரூபா காசு கீழே விழுந்தது. அக்கா அக்கா, இங்க பாருக்கா, ஒரு ரூபா காசு கீழே விழுந்துச்சு. அந்த விநாயகர் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. நம்ம ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்கக்கா. ஆமா தங்கச்சி, நீ சொல்றது உண்மைதான். இந்த காசை நம்ம கேஷ் கவுண்டருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூபா காசை கொண்டு வந்து அந்த டப்பால போட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு வந்து டப்பாவை திறந்து பார்த்தாங்க. அந்த டப்பால நிறைய பணம் இருந்தது. ஹரிதா, என்னடி என்னால நம்ப முடியல. ஆமாக்கா, என்னாலயும் நம்ப முடியல. பாரு எவ்வளவு பணம் இருக்கு. ஹரிதா, நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா? அந்த பையனுக்கு சாப்பாடுக்கு நம்ம எவ்வளவு பணம் செலவு பண்ணுமோ அவ்வளவு பணம் இதுல இருக்கு. அப்போ வந்தது விநாயகரா? பாத்தியா, அன்னைக்கு காசு இல்லைன்னு வந்த அந்த பையனுக்கு நம்ம வீட்டுக்கு வச்ச காசுல பிரசாதத்தை செஞ்சு கொடுத்தோம். அந்த கடவுளோட மகிமையை பாரு. அப்போ நம்ம வீட்டுக்கு வந்தது அந்த விநாயகனா? ஆமாங்கா, அப்படிதான் நினைக்கிறேன். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யோசிச்சு எப்பவுமே அந்த டப்பால ஒரு ரூபா மிச்சமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க அந்த பணத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஏழைங்களுக்கு அன்னதானம் செஞ்சாங்க. விநாயகர் சதுர்த்தி அவங்க வாழ்க்கையே மாத்திடுச்சு.
தங்கச்சி எந்திரி, எக்ஸாமுக்கு லேட் ஆகுது. இன்னைக்கு பிசிக்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு சொன்ன, எந்திரி. ஐயோ அக்கா, நைட்டு முழுக்க படிச்சு படிச்சு இப்ப எனக்கு தூக்கம் வந்துகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம நைட்டு முழுக்க ஒரே கொசுக்கடி தெரியுமா? சரிடி, அந்த கொசுக்காக நானே ஏதாவது செய்யறேன். நீ சீக்கிரமா எந்திரி, நான் மெஸ்ஸுக்கு போய் டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி டிஃபன் வாங்குறதுக்காக போனா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கிளம்பி காலேஜுக்கு போனாங்க. அக்கா, உன் கிளாஸ்மேட் வினோத் என்ன உன் பின்னாடியே சுத்துறானாமா? உங்க ரெண்டு பேரும் நடுவுல என்னக்கா நடக்குது? ஏ ஒண்ணு இல்லடி அக்கா, எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க என்னவோ லவ் பண்றீங்களா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? இடி காலேஜுக்கே தெரியுமா? அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாம இருக்குமா? அதான் எனக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆமாண்டி, நானும் வினோத லவ் பண்றேன். அவரும் என்ன விரும்புறாரு. இந்த விஷயத்த எவ்வளோ தடவை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தேன். ஆனா நீ திட்டுவேன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஐயோ அக்கா, நான் எதுக்காக திட்ட போறேன்? இந்த விஷயத்துல என்னோட ஃபுல் சப்போர்ட் உனக்கு இருக்கும்க்கா. ரொம்ப thanks ரி, என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு. ஐயோ அக்கா, நான் உன்னை புரிஞ்சுக்காம யாரக்கா புரிஞ்சுக்க போறேன்? நீ மட்டும் அவசரப்பட்டு எதுவுமே தப்பான முடிவு மட்டும் எடுத்துறாத. முதல்ல நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி வீட்ல சொல்லிக்கலாம். சரி தங்கச்சி, இந்த விஷயம் வீட்ல தெரியறதே வேண்டாம். ஆ, நான் சொல்ல மாட்டேன். சரி நான் கிளம்பிட்டா, எக்ஸாமுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு அப்படி சொல்லி ஹரிதா கிளாஸ் ரூமுக்கு கிளம்பி போயிட்டா. சந்திரிகாவும் கிளாஸ் ரூமுக்கு வந்தா. என்ன சந்து, இவ்ளோ நேரம் கழிச்சு வர? நான் உனக்காக தான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளோட லவ் மேட்ரு என் தங்கச்சிக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படியா? என்ன சொன்னா என் மச்சினிச்சி? என்னோட லவ்வுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டா. ஓஹோ, அதுக்குதானா மேடம் முகத்துல இவ்ளோ சந்தோஷம். சரி, கிளாஸ் ரூமுக்கு போலாமா? எல்லாரும் நம்மளதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்கு கிளம்பி போனாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு நாள் சந்திரிகா கிளாஸ் ரூம்ல உட்காந்துருக்கும் போது கால் வந்தது. ஹலோ அம்மா, சொல்லுங்க, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க? சந்திரிகா, உனக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்குடி. உன்னோட படிப்பு இந்த வருஷம் தானே கடைசி. அதான் உன் மாமா உனக்காக நல்ல வரனை பார்த்திருக்காரு. ஐயோ அம்மா, நான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போலான்னு இருக்கேன். நல்ல சம்பந்தமா இந்த தடவை விட்டுட்டா இதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பந்தம் கிடைக்காது. அம்மா, நான் காலேஜ்ல இருக்கேன், அப்புறமா பேசுறேன் அப்படின்னு காலை கட் பண்ணிட்டா. என்ன இந்த அம்மா? முதல்ல இந்த விஷயத்த ஹரிதகிட்டையும் வினோதுகிட்டையும் சொல்லணும். இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஹரிதா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா. அதுக்குள்ள கிளாஸ் முடிச்சு ஹரிதா வந்தா. அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஹரிதா, அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க. ஏதோ நல்ல வரன் வந்திருக்கு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னக்கா இருந்தாப்ல இருந்த அம்மா இவ்ளோ பெரிய ஷாக் நியூஸ் குடுக்கறாங்க? சரி அழுவாதடி, என்ன உன்னால இப்படி பார்க்க முடியல. அம்மா கிட்ட நான் வினோத காதலிக்கிற விஷயம் சொல்ல முடியாது.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ அக்கா, பயப்படாத, நான் இருக்கேன்ல. சரி, இந்த விஷயத்த வினோத் கிட்ட சொன்னியா? வா போய் சொல்லலாம். இல்ல, நான் கிளாஸ் ரூமுக்கே போல. அம்மா இந்த விஷயத்த சொன்னதுல இருந்து எனக்கு உக்காந்து பாடத்தை கேட்கவே முடியல. சரி அக்கா, வா வினோத் கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு வினோத் கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. சந்து, ஏன் இன்னைக்கு கிளாஸுக்கு வரல? என்னாச்சு உனக்கு? வினோத், அம்மா எனக்கு காலையில கால் பண்ணிருந்தாங்க. ஒரு நல்ல வரன் வந்திருக்குன்னு கூட சொன்னாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ பைத்தியக்காரி, இதான விஷயம்? கல்யாண விஷயம் பேசின உடனே கல்யாணமே முடிஞ்சிருமா? அது இல்ல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. உன்னை என் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னொருத்தனுக்கு என்னால கழுத்தை நீட்ட முடியாது. அதுக்குன்னு அம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லவும் முடியாது. சொன்னா நம்மள பிரிச்சிருவாங்க. ஏண்டி இதுக்காக போய் இவ்ளோ பயந்துகிட்டு இருக்க? நீனும் மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கங்க. எப்படி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண அப்பா அம்மா கொஞ்ச நாள் எடுத்துக்குவாங்கல்ல, அதுக்குள்ள வேலையை பாத்துக்கலாம். கல்யாணமா? இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா? ஐயோ அக்கா, எப்படி தெரியும்? உனக்கும் எனக்கும் மாமாவுக்கு தவிர யாருக்கும் தெரியாது. ஆமாம் சந்திரிகா, படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். ஆனா சரி, நீங்க எல்லாம் இவ்ளோ சொல்லும்போது நான் எதுக்காக கவலைப்படணும்? இப்படி மறுநாள் காலையிலேயே சந்திரிகா வினோத்துக்கு கோயில்ல கல்யாணமாச்சு. சந்து, இனிமே நீயும் ஹரிதாவும் எதுக்காக தனியா இருக்கணும்? நம்ம மூணு பேரும் ஒரே வீட்ல ஒன்னா இருக்கலாம். சரி வினோத். ஹரிதா, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமான விஷயம் வீட்ல நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஐயோ அக்கா, அதுக்காக தான் ஒரு நல்ல பிளான வச்சிருக்கேன். என்னடி பிளான்? அக்கா, எனக்கு உடம்புக்கு முடியல, அதனால என்ன ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லிடு. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன்னு பொய் சொல்லி நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஜாப் தேடிக்கிங்க. வாவ், எவ்வளவு சூப்பர் ஐடியாடி. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுனால பிளானும் சக்சஸ் ஆகாது. ஆமாண்டி, நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணா. ஹலோ அம்மா, ஹரிதாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதா இருக்கு. ஐயோ அப்படியா? ஹரிதாவுக்கு என்னாச்சு? என்னன்னு தெரியலம்மா, வாமிட்டிங்கா இருக்கு, மயக்கமா இருக்குன்னு வேற சொல்றா. அதனாலதான் டாக்டர் அட்மிட் பண்ண சொல்லிருக்காங்க. இப்போ என்ன பண்றது? அப்பாவை அனுப்பி வைக்கட்டா? ஐயோ அம்மா, நான் இருக்கேன்ல, நான் பத்திரமா பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. சரிம்மா, தங்கச்சிய பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டாங்க. என்னவோ இந்த பசங்க, இதுக்கப்புறம் கல்யாண விஷயத்தை எப்படி பேசுறது? ஹரிதாவுக்கு குணமாகட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் இந்த கல்யாண விஷயத்தை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அக்கா எப்படியோ அம்மாவை நம்ப வச்சுட்டோம். ஹரிதா, அம்மா கிட்ட பொய் சொல்ல மனசு ஒத்துக்கல, இருந்தாலும் நம்ம நிலம் அப்படி.
இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. மூணு பேரும் ஒரே வீட்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சந்திரிகா வாமிட் பண்ணா. அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் வாமிட் பண்ற? ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்க. ஹரிதா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் பிரெக்னெண்டா இருக்கிறேன். வாவ் அக்கா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம், இப்படி சொல்ற? ஏன் கவலையோட சொல்ற? இந்த விஷயம் மட்டும் நம்ம வீட்ல தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அப்பா அம்மாவோட நிலைமை என்ன ஆகும்னு நினைச்ச பயமா இருக்கு. ஐயோ சரி விடு, அதுக்கு எதுக்கு கவலைப்படுற? சரி, இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னியா? இல்ல ஹரிதா, வினோத்துக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்படியா? அவரு ஒர்க் விஷயமா வெளிய எங்கன்னா போயிருப்பாரு, அதனால நாட் ரீச்சபிளா கூட இருக்கலாம். இப்படி நைட்டும் பகலும் வினோத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் ஆனாலும் வினோத் வீட்டுக்கு வரல. தங்கச்சி, என்னடி இது? ஹரிதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. வினோத்துக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. வா போய் நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, வினோத் மட்டும் எங்கேயும் கிடைக்கல. ஹரிதா, வினோத் எங்க போனாருன்னே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வினோத்துக்கு நான் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு என்னை விட்டுட்டு போயிட்டாரோ? ஐயோ அக்கா, மாமா அந்த மாதிரியானவர் இல்லக்கா. நீ ரெஸ்ட் எடு, மாமாவை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு, வினோத் எங்கேயுமே கிடைக்கல. ஒரு நாள் சந்திரிகாவோட அம்மா கால் பண்ணாங்க. கல்யாண விஷயத்த அவங்க வீட்ல முடிவெடுத்திருந்தாங்க. ஹலோ சந்திரிகா, உனக்கு ஒரு வரனை பார்த்திருக்கோம். பையன் ரொம்ப நல்லா இருக்கான். அது மட்டும் இல்ல, பையன் ரொம்ப ரிச்சு. உங்ககிட்ட கேட்காமயே பேசி எல்லாம் முடிச்சிட்டோம். இன்னும் பத்து நாள்லயே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். பத்து நாளுக்குள்ள கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஐயோ அம்மா, என்னம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? இதுல உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதனாலதான் முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணா. இனிமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சந்திரிகா ஹரிதா வீட்டுக்கு வந்தாங்க. கல்யாணத்துக்கு வெறும் ரெண்டு நாள் தான் இருந்துச்சு. ஹரிதா, எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதுலயும் நான் பிரெக்னெண்டா இருக்கேன். ஆனா இப்ப எனக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணிருக்காங்க. நான் என்ன பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆமாக்கா, எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, நம்ம ஒரு வேலை செய்யலாமா? பையன் வீட்டுக்கு போய் விஷயத்தெல்லாம் சொல்லிடலாமா? ஆனா அக்கா, நம்மளுக்கு அட்ரஸ் தெரியாதே. சரி, இன்விடேஷன் இருக்கும்ல? ஆமா தங்கச்சி, இன்விடேஷன்ல அட்ரஸ பார்க்கலாம். ஆமாங்க்கா, அதுல ஃபோன் நம்பரும் இருக்கும்ல, நம்மளே பேசலாம். ஆமாண்டி தங்கச்சி, இன்னைக்கே போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம். அக்கா, பையனுக்கு இப்பவே நான் கால் பண்ணி பார்க்க வரேன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பையனுக்கு ஃபோன் பண்ணா. அதுக்கப்புறம் வீட்ல எல்லாருமே படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் செவுரேறி குதிச்சு பையனை பாக்குறதுக்காக வந்தாங்க. அக்கா, இதுதான்க்கா மாப்பிள்ளையோட வீடு. அதோ அங்க நிக்கிறாரே அவர்தான் மாப்பிள்ளை.
அவன் மூஞ்சிய மூடிக்கிட்டு இருக்கா, அது என்ன? அக்கா, சாஸ்திரம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் முகத்தை யாருக்குமே காட்டக்கூடாதா, அதனாலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க கூடாதுன்னு நம்மளையும் மாஸ்க் போட்டுட்டு வர சொன்னாரு. சந்திரிகா ஹரிதா நடந்த விஷயத்த பத்தி பையன்கிட்ட சொன்னாங்க. ஆனா பையனோட முகத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. இங்க பாருங்க, நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொல்லிட்டோம். எங்க அக்கா மனசுல இன்னும் அந்த பையன் தான் இருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் என்னதான் சொன்னாலும் நான் சந்திரிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுனால. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. வினோத் மாஸ்கை எடுத்தான். சரி, அப்போ நீங்களும் உங்க வீட்ல சொல்லிருங்க, நானும் எங்க வீட்ல சொல்லிடுறேன். வினோத், நீங்களா? எங்க போயிருந்த இவ்வளவு நாள்? நீ பிரெக்னென்ட்டுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்க முடியாதுன்னு அவசர அவசரமா எங்க வீட்ல சொல்லி கல்யாணத்தை முடிவு பண்ண. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரிகா ஆனந்த கண்ணீர் விட்டா. இவ்வளவு நாள் உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணிக்கிட்டே தெரியுமா? இதுக்கப்புறம் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாது அப்படி சொல்லி வினோத போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா.